பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களை இந்த நேரத்தில் வணங்கி, நம்முடைய எதிர்காலம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்களுடைய கட்டளையை ஏற்று முக்கியமான தருணத்தில் நினைவில் ஏந்த வேண்டிய நம்முடைய மூத்த முன்னோடிகள் என்ற வகையில் நம்முடைய மறைந்த அண்ணன் காடு வெட்டியார் அவர்களை நெஞ்சில் நேர்த்து, அதே நேரம் எப்படி இளைஞர் சங்கம் என்று சொன்னால் நாம் எல்லாம் நெஞ்சில் ஏந்தி மறக்க முடியாத, ஏன்னா இங்க இருக்கவங்க அத்தனை பேருக்கும் மருத்துவர் சின்னையாவின் தம்பியாக இந்த இளைஞர் சங்கத்தை எல்லாம் தமிழ்நாடு முழுக்க கட்டமைச்சு இளைஞர் சங்கத்தையும் மரியாதைக்குரிய மறைந்த அண்ணன் அறிவு செல்வன் அவர்களையும் மறக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவரையும் வணங்கி, இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் மருத்துவர் சின்னையாவுடைய கட்டளையை ஏற்று நம்முடைய நோக்கத்தை வென்றெடுப்பதற்கு சின்னையா அவர்கள் கொடுத்திருக்கின்ற இந்த பொறுப்பு என்பது முக்கியமான காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் தாண்டி சின்னையா அவர்கள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த இளைஞர் சங்கத்தின் கட்டமைப்பு என்பது சாதாரண கட்டமைப்பு இல்லை. இங்கே இருக்கக்கூடிய செயலாளர்கள் ஒவ்வொருவரும் ஆற்றல் மிகுந்தவர்கள், பல அனுபவம் மிக்கவர்கள். இப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி மருத்துவர் சின்னையா அவர்கள் இந்த உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் மருத்துவர் சின்னையாவுடைய எண்ணம், நோக்கம் வருங்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை அரியணையை ஏற்று வைப்பதற்கு இளைஞர் சங்கம் தான் வலுவான அமைப்பு என எந்த கட்சி எடுத்தாலும் அந்த கட்சியினுடைய வலுவான அமைப்பு என்பது எது? இளைஞர் சங்கம் தான். பாட்டாளி மக்கள் கட்சியில் கட்சி பாடிக்கு அடுத்தபடியாக வலுவான அமைப்பு என்று சொன்னால் அது இளைஞர் சங்கம் மட்டும்தான். அந்த இளைஞர் சங்கத்தில் இருப்பவர்கள் தான் அடுத்த கட்சியினுடைய பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்க. அப்படிதான் தொடர்ச்சியா இன்னைக்கு இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள்ல பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு மாவட்ட செயலாளர்கள்ல அறுபது மாவட்ட செயலாளர்கள் இளைஞர் சங்க செயலாளர்களாக இருந்து மாவட்ட செயலாளர்களாக பொறுப்பேற்றவர்கள் தான். அப்படி முக்கியமான இந்த இளைஞர் சங்கத்தை புத்துயிற்சி புத்துணர்ச்சியோடு நாம் எல்லாம் கொண்டு வந்ததற்கு இந்த காலகட்டம் என்பது சாதாரண காலகட்டம் அல்ல. ஏன்னா மருத்துவர் சின்னையா அவர்கள் எனக்கு கொடுக்கும் பொழுது சொல்லி கொடுத்தார், சாதாரண விஷயம் இல்லப்பா இது. இந்த நேரத்துல இந்த இளைஞர் சங்கம் என்பது தேர்தலுக்கும் நமக்கு முக்கியமானது, போராட்டத்திற்கும் முக்கியமானது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செயல்படக்கூடிய சக்தி என்பது இந்த இளைஞர் சக்தி. அந்த இளைஞர் சக்தியை கட்டமைத்து கட்சியுடன் ஒருங்கிணைத்து கொண்டு வர வேண்டிய செயலை இங்க இருக்கக்கூடிய நம்ம எல்லாம் செய்யணும். ஏன்னா சாதாரண விஷயம் அல்ல. அவர் சொன்னார் போல் பதினைந்து வயதில் பதினைந்து வயதில் மருத்துவர் ஐயாவையும் மருத்துவர் சின்னையாவையும் கரம் பிடித்து இந்த கட்சிக்கு வந்த பொழுது பதினெட்டு வயசுல முதல்ல எனக்கு பொறுப்பு கொடுத்தாங்க வன்னியர் இளைஞர் படையில. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களாக இருக்கட்டும், பல்வேறு காலகட்டங்களாக இருக்கட்டும், மருத்துவர் ஐயா அவர்கள் எனக்கு முதல்ல அறிமுகப்படுத்தி வச்சவர் மருத்துவர் சின்னையாவிற்கு பிறகு மரியாதைக்குரிய அண்ணன் அறிவுச்செல்வன் அவர்களை. அப்ப வந்து தமிழ்நாட்டை ரெண்டா பிரிக்கணும்னு நம்முடைய கோரிக்கையை நிர்வாக வசதிக்கு வைத்து தென் தமிழ்நாடு மாநாடு மதுரையிலையும் வட தமிழ்நாட்டினுடைய மாநாடு சென்னையிலும் ஏற்படுத்துவதற்கு மரியாதைக்குரிய மறைந்த அண்ணன் அறிவுச்செல்வனுடன் கூட இருந்து பணி செய்த அனுபவம் எனக்கு முதல் அனுபவம். மதுரையில தங்குவோம் மூணு மாத காலம், குடும்பத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க இருந்து கன்னியாகுமரி வரை, இங்க இருந்து தேனி வரை, இங்க இருந்து திருநெல்வேலி வரை தினந்தோறும் பயணித்து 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 அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் சந்தித்து மருத்துவர் சின்னையாவின் தலைமையில் மிகப்பெரிய ஒரு சீருடை பேரணியை மதுரையில் அறிவுச்செல்வன் அண்ணன் தலைமையில் நடத்தி காமிச்ச முதல் மாநாட்டின் அனுபவம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல. அதுல இருந்து தொடர்ச்சியான பயணம். இந்த அனுபவத்தெல்லாம் வைத்து நம்முடைய செயல்பாடுகளை அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகணும். அப்ப நம்முடைய நோக்கம் எப்படி இருக்கணும்? நம்முடைய நோக்கம் என்பது மருத்துவர் சின்னையாவின் கட்டளையை செயல்படுத்த வேண்டிய செயல்படுத்த வேண்டிய அந்த ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி தான் நம்ம செல்லணும். மற்ற விஷயங்கள் எல்லாம் எடுத்து தூரம் வச்சிருவோம். சரியா? நம்மளுடைய மற்ற சிந்தனைகள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து தூர வச்சுட்டு தேர்தலுக்கு முன்னால் நாம் எல்லாம் முதல் கட்டமாக மாவட்ட வாரியாக எப்படி முன்னாடிலாம் நடந்ததோ ஒரு வெள்ளை சூரடை பேரணியை மாவட்ட வாரியாக நாம் நடத்தி காட்டுவதற்கு இந்த நேரத்தில் நாம் எல்லாம் உறுதியேற்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் மண்டல மாநாடு எப்படி முன்னாடி போட்டோமோ அந்த மாதிரி மண்டல மாநாடுகள் இளைஞர் சங்கத்தை சார்பாகவும் இந்த நேரத்தில் நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து, தனி மனுஷனால எதுவும் பண்ணிட முடியாது. தலைவர்னா ஒரு பெரிய பொறுப்பு எல்லாம் இல்லை, உங்க கூட சேர்ந்து நான் தான். எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்தான் ஊர் கூடினாதான் என்ன பண்ண முடியும், தேர் இருக்க முடியும். அந்த வகையில் நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து அர்ப்பணிப்போடு நம்முடைய தலைவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்களை தரையினை ஏற்றுவதற்கு முழு மூச்சோட இந்த இருக்கின்ற காலகட்டத்தில் ஒவ்வொரு மண்டலத்திலையும் மிகப்பெரிய மாநாட இளைஞர் சங்கம் நடத்தி காட்டுவோம் என்று உங்களின் சார்பாக நம்முடைய தலைவர் அவர்களுக்கு உறுதியளித்து இந்த நேரத்தில் செய்து காட்டலாம் இல்லையா? உங்களை நம்பிதான் சொல்றோம், செய்து காட்டுவோம்ல.
மருத்துவர் சின்னையாவின் கரங்களை வலுப்படுத்துவதற்கு இளைஞர் சங்கம் முழு மூச்சோட செயல்படுவதற்கு நாம் எல்லாம் இந்த நேர இந்த நிமிஷத்திலிருந்து முடிவெடுத்துடணும். மற்ற விஷயங்களை பத்தி கவலைப்படாதீங்க. நம்ம மற்ற விஷயங்களை பத்தி மண்டையில ஏத்திக்கிட்டோம்னா அதுலதான் நம்முடைய சிந்தனைகளும் நோக்கமும் செல்லுமே தவிர மருத்துவர் சின்னையாவுடைய எண்ணத்தை ஈடேற்றுவதற்கு நம்முடைய எனர்ஜியையும் நம்முடைய உழைப்பையும் நம்ம செயல்படுத்துவோம். பேசுறவங்க ஆயிரம் பேசிட்டு போட்டோம், அதை பத்தி கவலை இல்லை. மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நாம் யாரும் இங்க இருக்கிறவங்க யாரும் யாரு சொல்லுவாரு ஒருத்தர் இங்க உட்காந்துக்கிட்டு உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி அங்கதான் இருக்கு. அப்ப இவங்கெல்லாம் யாரு? திரும்பி பார்க்கணும்ல, திரும்பி பார்க்கணுமா பார்க்க கூடாதா? எந்த நெருக்கடிகள் வந்தாலும் மருத்துவர் ஐயாவை விட்டு விலகாத கூட்டம் இன்றைக்கு மருத்துவர் சின்னையா பின்னால் நிற்கிறார்கள் என்று சொன்னால் ஐயாவை நீங்கள் எப்படி எல்லாம் ஏமாற்றுறீர்கள் என்றது கூடிய சீக்கிரம் வெளியில வந்துடும். ரொம்ப நேரம் ஆயிடாது. ஒரு ஒரு நாளைக்கு வாய்க்கு வந்த பேட்டி, ஒரு ஒரு நாளைக்கு இஷ்டத்துக்கு பேசுறது, உங்க வீடு தானே, நீங்க வர வேண்டியது தானே, மருத்துவர் சின்னையா நேரடியாக வந்தாரு பேச வைக்க வேண்டியது தானே. சேலத்துல உட்காந்துட்டு பேட்டி கொடுக்குறீங்க, சேலத்துல உட்காந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போயிட்டா உலகளாவிய தலைவர் ஆயிடுவீங்களா? யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா? அவருக்கு தெரியாதா மருத்துவர் சின்னையாவிற்கு தனக்கு தந்தைக்கு உடல்நிலையை பத்தி எப்படி இத்தனை நாள் நீங்களா பாதுகாத்தீங்க? அவர் தானே கூட வந்து பாதுகாத்தாரு. அவருக்கு தெரியாத ஐயாவை பத்தி எப்படி பாத்துக்கணும்னு? கூட இருந்து நீங்க சகுனி வேலை தடுக்கிற வேலையை கலகத்தை பண்ணாம இருந்தாலே மிக விரைவில் இந்த கட்சி வீறு நடை போட்டு வெளியில வரும். தடுப்பது நீங்க தானே. கூடவே ஐயாவை உட்கார்ந்துகிட்டு கலகம் பண்ற வேலையை செய்யாம நீங்க இருந்தீங்கனாலே இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகுமா போகாதா? மூன்று தடவை மருத்துவர் சின்னையா அவர்கள் நேரடியாக வந்து சந்தித்தார்ல, சந்திச்சு நேரடியா பேசினார்ல. ஒவ்வொரு வாட்டியும் யார் மருத்துவர் மருத்துவர் ஐயாவை பத்தி எல்லாம் கவலையே இல்லைங்க. கூட இருந்து சிறையில பார்த்திருக்கிறோம். சின்னையா மீது எவ்வளவு பாசமாக இருப்பார், எத்தனை புத்தகங்களை சின்னையாவின் பாராட்டுகளையும் அவருடைய சாதனைகளையும் பறைசாற்றுவதற்கு ஐயாவே வெளியிட்டிருக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியும். கிட்ட வந்து நாங்க பார்த்திருக்கிறோம். மரியாதைக்குரிய அருள் என்ன சொன்ன மாதிரி சாதனை படைத்த ஒரு அமைச்சர் இந்தியாவிலேயே ஒரு அமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை தவிர வேற யார் இருக்கிறார் இன்னைக்கு வரைக்கும்? தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை வெறும் அஞ்சு வருஷம் தான், வெறும் அஞ்சே வருஷம் கிடைச்ச ஒரு அமைச்சர் பதவியை வச்சுக்கிட்டு இந்தியாவிற்கு மூன்று உலக விருதுகளை பெற்று தந்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வரலாற்றுல இருக்கிறார்னா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். இருக்கிறாரா இல்லையா? இதெல்லாம் நாங்க சொல்லல, ஐயா சொன்ன வார்த்தை. சிறையில் ஐயா எங்க கூட மரக்காண கலவரத்துல போராட்டத்துக்காக போறோம், கைது பண்றாங்க. இரவு வரைக்கும் எங்களெல்லாம் விழுப்புரத்துல வச்சிருக்கிறாங்க. இங்க வந்திருக்க கூட இருந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். இரவு முழுக்க வச்சு நான் ரெண்டு மணிக்கு எங்க அத்தனை பேரையும் ஐயா கூட கொண்டு போய் திருச்சி சிறையில் அடைக்கிறாங்க.
ஒரு நிமிஷம் மருத்துவர் ஐயா அவர்கள் சோர்ந்து போய்விடவில்லை, தளர்ந்து விடவில்லை, அப்படியே இருந்தார். இரண்டு நாட்களுக்கு கழித்து மருத்துவர் சின்னையாவை சென்னையில் வீட்டில் வைத்து காவல்துறை வந்து கைது செய்து புழல் சிறையில் அடைத்த பொழுது மருத்துவர் ஐயா பதறிய பதட்டம் எங்களுக்கு தெரியும். பக்கத்துல இருந்து பார்த்தவன்ற முறையில சொல்றேன். காவல்துறையில லெப்ட்ல ஹேண்டில் பண்ணார் ஐயா. அது வரைக்கும் மதுரை ரஜினி ரசிகர்களை தாக்கிய வழக்குல உங்களை கைது பண்றோம் அப்படின்னு வந்து ஐயாவை நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு வந்து ரிமாண்ட் கொடுக்கறாங்க. அந்த ரிமாண்ட் கொடுக்கிற இடத்துல அவ்வளவு சந்தோஷமா பேசினார். நான் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து தேடப்படும் குற்றவாளின்னு சொல்றதுக்கு பிறகு ஆறு தடவை நான் மதுரைக்கு வந்துட்டு போட்டேன். இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு எதுக்கியா யூனிஃபார்ம்னு சிரிச்சுக்கிட்டே கேட்ட மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா கைது செய்யப்பட்ட பிறகு எவ்வளவு வருத்தப்பட்டார், எவ்வளவு சோகப்பட்டார், எவ்வளவு பதட்டப்பட்டார் என்பதை கிட்ட இருந்து பார்த்தவன் நான். சின்னையா மீது அவருக்கு இருக்கின்ற பாசத்தை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை மனசில் வைத்துக் கொண்டு அதை ஊதி ஊதி உங்க சுய லாபத்திற்காக மருத்துவர் ஐயாவை மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நாடகம் எல்லாம் ரொம்ப நாள் வெளிவந்துராது. நிச்சயம் மீட்டெடுப்பார் மருத்துவர் சின்னையா. இந்த கட்சியை மீட்டெடுப்பார், சமுதாயத்தை மீட்டெடுப்பார், மொத்தத்தையும் வென்றெடுப்பார். இந்த நேரத்தில் நாம் எல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருப்போம். இத்தனை பேர் இன்னைக்கு சின்னையா பின்னாடி நிக்கிறோம்னா ஏன் நிக்கிறோம்? மருத்துவர் சின்னையாவை பலவீனப்படுத்திவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியை ஒழித்து விடலாம், இந்த சமுதாயத்தை ஒழித்து விடலாம் என்று ஆளுகின்ற ஆட்சியாளர்களும் மற்றவங்களும் திட்டம் போட்டதற்கு மற்றவங்க எல்லாம் இங்க ஊது விட்டுருக்காங்க. உண்மையா இல்லையா? ஐயாவிற்கு பிறகு சின்னையா இல்லைன்னு சொன்னா இந்த கட்சி இருக்குமா இருக்காதா? இந்த சமுதாயத்திற்காக பேசுவதற்கு ஆள் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? ஒருவர் இருக்க மாட்டாங்க. அந்த எண்ணம் தான் மற்ற கட்சிக்கு தேவை. அதற்கான வேலைகள் எல்லாம் திட்டமிட்டு ஆட்களை வைத்து செய்கிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்கன்றது அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றார் ஐயா. அதற்கெல்லாம் முறியடித்து மீட்டெடுக்கின்ற வலிமையும் மன உறுதியும் நாம தான் மருத்துவர் சின்னையாவுக்கு தரணும். நாம் எல்லாம் உறுதியாக இருந்த அவருக்கான வலிமையை கொடுத்தா அவர் முன்னால் நாம் எல்லாம் பின்னால் வீர நடை போடும் பொழுது எந்த சதி திட்டமும் முன்னால் நிற்காது, தவிடு பொடியாகிவிடும் என்றதை இந்த நேரத்தில் நாம் எல்லாம் உறுதி எடுக்கணும். உண்மையா இல்லையா? யோசிச்சு பார்க்கணுமா பார்க்க வேண்டாமா? மருத்துவர் சின்னையாவின் கரத்தை வலுப்படுத்தாவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழிவகை வேற திட்டமே இல்லை. அப்ப முழு அர்ப்பணிப்போடு இன்னிலிருந்து இளைஞர் சங்கம் தான் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அந்த இளைஞர் சங்கத்தை மரியாதைக்குரிய அண்ணன் பாலயோகி அண்ணன் பேசும்போது தெளிவா சொன்னார், ஸ்மார்ட் ஒர்க், திட்டமிட்டு சரியான வேலைகளை செஞ்சா தேர்தலை சரியா அணுகலாம், சாதாரணமா அணுகலாம் தேர்தலை நம்ம. அப்படி தேர்தல்ல எப்பவுமே நம்ம இளைஞர் சங்கத்துல பொறுப்புல இல்லைனாலும் முதல்ல ஓடி வந்து வேலை செய்யற ஆளுங்க யாரு? இங்க இருக்கிறவங்க தான் பூத்துல உட்காருவீங்க. உண்மையா இல்லையா? கட்சியில ஆயிரம் நிர்வாகி இருப்பாங்க, மெயின் பாடியில ஆயிரம் நிர்வாகி இருந்தாலும் பூத்துல உட்கார்றது யாரை வந்து தேடுவாங்க?
இளைஞர் சங்க நிர்வாகியா தெளிவா இருக்கக்கூடிய, அரசியல் சிந்தனை செய்யக்கூடிய, மத்தவங்க கிட்ட எதிர்த்து கேள்வி கேட்கின்ற நெஞ்சுரம் இருக்கக்கூடிய சங்கம் எந்த சங்கம்? பாட்டாளி இளைஞர் சங்கம் என்பதை தான் இந்த நேரத்தில் நீங்கள் அனைவரும் மனதில் ஏற்றிக் கொண்டு, அந்த சங்கத்திற்கு நிரந்தர தலைவர் யார்? மருத்துவர் சின்னையா அவர்கள் தான் என்றைக்குமே அந்த பாட்டாளி இளைஞர் சங்கத்தினுடைய தலைவர். அவருடைய வழியை, கரத்தை நாம் எல்லாம் பலப்படுத்துவோம், ஒன்னா சேருவோம், வென்று காட்டுவோம். இதை தவிர்த்து நமக்கு அடுத்த கட்ட சிந்தனையே இருக்கின்ற ஆறு மாத காலத்திற்கு நமக்கு இருக்கக்கூடாது. நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் இழந்த செல்வாக்கை எல்லாம் மீட்டெடுப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். எனக்கு தான் அந்த கடமை, எனக்கு தான் அந்த கடமை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அப்ப இளைஞர் சங்க நிர்வாகிகளாக வரக்கூடியவர்கள் சொன்ன மாதிரி உழைப்பதற்கும் அர்ப்பணிப்பதற்கும் தெளிவான சிந்தனையோடு செயல்படுவதற்கும் உறுதி எடுத்துக்கிட்டு இந்த பொறுப்புக்கு வாங்க. ஏன்னா கட்சி பொறுப்பு என்பது வேறு, இளைஞர் சங்க பொறுப்பு என்பது வேறு. இளைஞர் என்பது இளைஞர் சங்கம் என்பது எப்பொழுதுமே மருத்துவர் ஐயாவும் சின்னையாவும் சொல்கின்ற மாதிரி ராணுவ கட்டுப்பாட்டுடன் அர்ப்பணிப்புடன் செயல்படக்கூடிய ஒரு பொறுப்பு. உங்க எல்லாருக்கும் தெரியாம இல்ல, இங்க பல பேருக்கு தெரியும். பாலயோக அண்ணனுக்கெல்லாம் அஞ்சு நாள் பயிற்சி ஐயா கொடுத்தார், ஞாபகம் இருக்கா? ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் தங்கி அந்த மக்களை பத்தி சிந்தித்த அந்த பயிற்சியை முழுமையாக வெற்றிகரமாக செய்து காட்டிய சங்கம் எந்த சங்கம்? பாட்டாளி இளைஞர் சங்கம் மட்டும்தான். அப்படி ஒரு முழு அர்ப்பணிப்போடு தேர்தலை நோக்கி மருத்துவர் சின்னையா அவர்கள் என்ன வழிவகை செய்து கொடுக்கிறார்களோ அந்த திட்டத்தை அர்ப்பணிப்போடு செயல்படுத்துவதற்கு நாம் எல்லாம் இந்த நேரத்தில் உறுதியளிப்போம். மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு நாம் இந்த நேரத்தில் அனைவரும் உறுதியாக சொல்லுவோம், மீண்டும் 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 மருத்துவர் சின்னையாவின் செயல் திட்டத்தை முழு மூச்சோடு நூறு சதவீதம் செயல்படுத்தி வென்று எடுப்போம், வென்றெடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை இங்கே என்னுடன் செயலாற்றுவதற்கு செயலாளர்களாக மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் மரியாதைக்குரிய இளைஞர் சங்க செயலாளர்கள் சேலம் அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கும், திருவண்ணாமலை பிரசாத் அவர்களுக்கும், தருமபுரி அண்ணன் செந்தில் அவர்களுக்கும், மேட்டூர் அண்ணன் ராஜசேகர் அவர்களுக்கும், கடலூர் மரியாதைக்குரிய அண்ணன் சமட்டிக்குப்பம் ஆறுமுகம் அவர்களுக்கும், நம்முடைய திருவள்ளூர் மரியாதைக்குரிய அண்ணன் பாலயோகி அவர்களுக்கும், இங்கே மரியாதைக்குரிய என்னுடைய மூத்த முன்னோடி கங்காதரன் அண்ணன் அவர்களுக்கும், முருகர்சாமி முருகர்சாமி அண்ணனும் நாங்களும் சின்ன வயசுல இருந்து இளைஞர் சங்கத்திலே டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்க வேற வேற பொறுப்புக்கு வந்துட்டோம், ஆனா அவர் இளைஞர் சங்கத்திலே அப்படியே கொடுத்து வச்சிருக்கிறோம். அப்படி முருகர்சாமி அண்ணன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கட்ராமன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் வடிவேலன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த வடிவேலு அவர்களுக்கும், மேலும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மூத்த முன்னோடி மரியாதைக்குரிய அண்ணன் தீனண்ணன் அவர்களுக்கும், தீனண்ணன் நாங்கெல்லாம் ஒன்னா இளைஞர் சங்க செயலாளராக இருந்தோம். அப்போ சின்னையா தலைவராக இருக்கும்போது இருக்கக்கூடிய நாலு செயலாளர்கள்ல மரியாதைக்குரிய அண்ணன் தீனண்ணன் அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய இந்த பகுதியில் இந்த நிகழ்ச்சியை இங்கே ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய நிர்மல் குமார் அவர்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய மூத்த முன்னோடிகள் காயார் ஏழுமலை அண்ணன் அவர்கள், வாசு அண்ணன் அவர்கள், மரியாதைக்குரிய எஸ் ஐ எஸ் மூத்த முன்னோடி பொன்மலை அண்ணன் அவர்கள், கணேசமூர்த்தி அண்ணன் அவர்கள், சென்னை மாவட்டத்தினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயராமன் அண்ணன் அவர்களுக்கும், காரணை ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய எல்லாருக்கும், இன்னும் ரெண்டு மாச காலத்துல மீண்டும் ஒரு கூட்டம் பக்கா ஸ்ட்ரக்சர்டா ஒரு அர்ப்பணிப்போடு எப்படி முன்னால் நம்ம அண்ணா அரங்கத்துல ஒரு மிக மரியாதைக்குரிய அண்ணன் ஈகை தயாளன் அண்ணன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் மூத்த எங்களுக்கெல்லாம் மூத்த முன்னோடி இளைஞர் சங்கத்திலேயே மூத்தவர் மரியாதைக்குரிய சென்னை ராயபுரம் ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கும், ஏன்னா கிட்ட இருந்து நேத்துல இருந்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் ராதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், உங்களை எல்லாம் நம்பி வாக்குறுதி கொடுப்போம். ரெண்டு மாத காலத்துல முழு வேலையும் முடித்துவிட்டு மிகப்பெரிய ஒரு பொதுக்குழு கூட்டத்தை, இது செயற்குழு கூட்டம் ஒரு நாள்ல முடிவு பண்ணி இன்னைக்கு இவ்வளவு பேர் இங்க கூடி இருக்கிறோம். செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம் என்பது ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் நேரடியாக அழைப்பு கொடுத்து அனைத்து பொறுப்புகளையும் நிறைவு செய்த பிறகு முன்னாடி நடத்துவோம். ஞாபகம் இருக்கா? அண்ணா அரங்கத்துல பழைய நிர்வாகிகள் வெள்ளை சீருடையில் அந்த அரங்கமே இளைஞர் கூட்டத்தோடு இளைஞர் பட்டாளத்தோடு இருக்கின்ற கூட்டத்தை ரெண்டே மாதத்துல நாங்கள் நடத்தி காட்டுவோம் என்று மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு இந்த நேரத்திலே உறுதியை அளித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி ஒன்று சேர்வோம், மருத்துவர் சின்னையா அவர்களின் எண்ணங்களை வென்றெடுப்போம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.